கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பெரிய இஸ்ரேல், greater Israel என்றால் என்ன என்பதை குறித்தும் அது எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை குறித்தும் இந்த பதிவில் பார்ப்போம். தேவன் இஸ்ரேல் ஜனங்களுக்கு வாக்களித்து அவர்களுக்கு சொந்தமாக கொடுத்த நிலப்பரப்பாகிய தேசம் என்பது இப்போதிருக்கிற குட்டி இஸ்ரேல் பகுதி மட்டுமல்ல. யூத ராஜாக்களாகிய தாவீது, சாலமோன் போன்றவர்கள் அரசாண்ட இஸ்ரேல் தேசம் என்பதும், யோசுவா இஸ்ரேல் ஜனங்களுக்கு தேவனுடைய உத்தரவின்படி பங்கிட்டு கொடுத்த நிலப்பகுதி என்பதும் மிக பெரிய தேசமாகும். துருக்கியில் ஓடுகிற ஐபிராத்து என்கிற பெரிய நதியாகிய யூப்ரடிஸ் நதி தொடங்கி எகிப்தில் ஓடுகிற நைல் நதி வரை உள்ள நிலப்பரப்பு முழுவதுமே இஸ்ரேல் தேசம்தான். அந்த பெரிய இடத்தை தான் தேவன் இஸ்ரேல் ஜனங்களுக்கு கொடுத்திருந்தார், கொடுத்து இருக்கிறார். துருக்கியிலிருந்து, அதாவது துருக்கியின் நிலப்பரப்பும் சேர்த்து எகிப்தின் எல்லை வரை சீனாய் பகுதி எல்லாமே இஸ்ரேலுக்கு சொந்தமாக தேவன் நான்காயிரம் வருஷங்களுக்கு முன்பே கொடுத்து விட்டார். பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. இதில் லெபனான், ஜோர்டான், சிரியா, ஈராக், துருக்கி, ஈரான், சவுதி, ஏமன், கிட்டத்தட்ட மத்திய கிழக்கு நாடுகளில் இன்னும் பெரும்பாலானவை இஸ்ரேலின் யூதர்களின் சொந்த நிலப்பகுதியாக இருந்தவை. யூத அரசர்களால் ஆளப்பட்டவை. யூதர்கள் யாருடைய நிலத்தையும் ஆக்கிரமிக்கவில்லை. மற்ற அரேபியர்கள்தான் யூதர்களுடைய நிலத்தை எந்த அளவிற்கு மோசமாக ஆக்கிரமித்திருக்கிறார்கள் என்பது இப்போது தெரிகிறதா? ஏற்கனவே இது எல்லாமே யூதர்களுடைய சொந்த நிலப்பகுதி. இவை எல்லாமே இனி சீக்கிரத்தில் நடக்க போகிற மிகப்பெரிய யுத்தமாகிய கோகு மாகோகு யுத்தத்தின் போது தேவன் இஸ்ரேலுக்கு மீண்டும் கிடைக்கும்படி செய்வார். இப்போதே இஸ்ரேல் தேசத்தை வாக்குத்தத்தத்தின்படி விரிவுபடுத்தும் நோக்கத்திலேயே அந்நாட்டின் தலைவர்கள் செயல்படுகிறார்கள். இப்போது இஸ்ரேல் பிரதமராக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகு என்பவர் இஸ்ரேலில் அதிக முறை பிரதமராக நீண்ட காலம் ஆட்சியில் இருந்த அனுபவம் உள்ளவர். இப்போது ஆறாவது முறையாக இஸ்ரேல் பிரதமராக இருக்கிறார். இஸ்ரேலின் எதிரிகள் இவரை வேண்டுமென்றே எத்தனையோ குறைகளை கூறுகிறார்கள். ஆனால் இவர் மிகுந்த தேவ பக்தி வைராக்கியம் உள்ளவர். பைபிள் வசனங்களில் தேவன் என்னென்ன கூறியிருக்கிறாரோ அதன்படியே தங்கள் நாட்டை வழிநடத்த விரும்புகிறவர். மேலும் இவர் உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா கிறிஸ்தவர்களுமே இஸ்ரேலையும் யூதர்களையும் நேசித்து ஆதரிக்கிறார்கள் என்பதை உறுதியாக நான் நம்புபவர். யூதர்களாகிய நாங்கள் தனியாக இல்லை. முழு உலகத்திலும் உள்ள பைபிள் உண்மைகளை அறிந்த எல்லா கிறிஸ்தவர்களும் எங்களோடு இருக்கிறார்கள் என்று அடிக்கடி கூறுபவர்.
பெஞ்சமின் நெத்தன்யாகு இவர் இள வயதிலேயே இஸ்ரேல் இராணுவத்தில் பணியாற்றி அநேக முறை தன் நாட்டிற்காக யுத்தங்களில் படுகாயங்கள் அடைந்தவர். அது மாத்திரமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நடந்த ஆபரேஷன் எண்டமி என்கிற இஸ்ரேலின் மொசாட் ஆபரேஷனுக்கு தலைமை தளபதியாக இருந்து உகாண்டாவிலிருந்து யூதர்களை மீட்டவர் ஜோனத்தான் நெத்தன்யாகு என்பவர். இவர் அந்த சண்டையின் போது உயிரிழந்தார். இவர் யார் தெரியுமா? பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் உடன் பிறந்த சகோதரன் ஆவார். சரி, இப்போது இஸ்ரேலில் வலதுசாரி ஆட்சி நடக்கிறது. இவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிற கட்சி பென்கிவிர் என்பவரின் தீவிர வலதுசாரி ஆட்சி ஆகும். வலதுசாரி என்றாலே மத சம்பந்தமான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கட்சியாகும். அதுவும் தீவிர வலதுசாரி என்றால் மதம் என்ன சொல்கிறதோ அதன்படிதான் நாட்டை வழிநடத்த வேண்டும் என்ற கொள்கை உடையவர்கள். அதாவது பரிசுத்த வேதாகமத்தில் இஸ்ரேல் ஜனங்களுக்கு தேவன் என்ன கட்டளையிட்டிருக்கிறாரோ, என்னென்ன வாக்கு பண்ணியிருக்கிறாரோ அதன்படி மட்டுமே செயல்பட வேண்டும் என்பதில் மிக உறுதியாக இருப்பவர்கள். இப்போது இஸ்ரேலில் வலதுசாரி மற்றும் தீவிர வலதுசாரியினர் இந்த இவர்கள் தான் ஆட்சியில் இருக்கிறார்கள். இவ்வளவு தீவிரமாக செயல்படுகிறார்கள். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், காயத்துக்கு காயம், பழிக்கு பழி என்று பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கிறபடி நடக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேலுக்குள் நுழைந்து ஆயிரத்தி ஐநூறு பேருக்கும் அதிகமான அப்பாவி குழந்தைகளையும் பெண்களையும் முதியவர்களையும் கொடூரமாக கொன்று போட்டு முன்னூறுக்கும் அதிகமான இஸ்ரேலிய பெண்கள், குழந்தைகள், முதியவர்களையும் கடத்தி சென்று அவர்களில் அநேகரை கொன்று இன்றளவும் பிணங்களாக வைத்திருக்கிறார்கள். சிலரை எலும்பும் தோலுமாக குத்துயிராக வைத்திருக்கிறார்கள். அதற்கு அந்த ஜனங்கள், காசாவின் ஜனங்களும் ஆதரவு கொடுத்து அந்த மக்கள் மத்தியில் தான் வைத்திருக்கிறார்கள். அக்டோபர் ஏழில் ஒரு இஸ்ரேலிய இளம்பெண்ணை ரத்தம் சொட்ட சொட்ட அரைகுறை ஆடைகளோடு பிடித்து சென்று திறந்த வெளி வாகனத்தில் வைத்து காசா முழுவதும் ஊர்வலமாக சுற்றினார்கள். அங்குள்ள பொதுமக்களாகிய ஆண்கள், பெண்கள், ஏன் சிறு பிள்ளைகள் கூட அதை பார்த்து எவ்வளவு சந்தோஷமாக ஆடி பாடி ஸ்வீட் எடுத்து கொண்டாடினார்கள். இதை ஒருவேளை இப்போது உலகம் மறந்திருக்கலாம். யூதன் ஒரு நாளும் மறக்கவும் மாட்டான், மன்னிக்கவும் மாட்டான். ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுவதற்கும் அடி அடிக்க அடிக்க பட்டுக்கொண்டு திருப்பி அடிக்காமல் இருப்பதற்கும் யூதர்கள் புதிய ஏற்பாட்டை பின்பற்றுபவர்கள் அல்ல. எதிரியின் பிள்ளைகளை பிடித்து கல்லின் மேல் மோதி அடிக்கிறவன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிற நான் இப்படி சொல்லலை, பழைய ஏற்பாட்டில் தான் இருக்கு. பழைய ஏற்பாட்டை அப்படியே பின்பற்றுபவர்கள் யூதர்கள். அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தீவிரவாத தாக்குதலில் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கும் அதிகமான அப்பாவி யூதர்கள் கொலை செய்யப்பட்டு ஆயிரக்கணக்கான யூதர்கள் கைகால்களை இழந்து அதிக ரத்தம் வெளியேறி படுகாயமடைந்ததால் உயிருக்கு போராடிய போது Jerusalem இன் ஆஸ்பத்திரிகளில் இரத்தத்திற்கு கடும் தட்டுப்பாடு என்ற செய்தி எல்லா செய்தி சேனல்களிலும் பிரேக்கிங் நியூஸாக போட்டார்கள். முழு உலகத்திற்காகவும் எல்லா நாட்டின் மனிதர்களுக்காகவும் தன் ரத்தத்தை எந்த Jerusalem பட்டணத்தில் ஒரு யூதனாக வந்த இயேசுவின் ரத்தம் அங்கே சிந்தப்பட்டதோ அதே Jerusalem பட்டணத்தில் யூதர்களுக்கு ரத்தம் செலுத்த போதிய ரத்தம் இல்லாமல் அவர்கள் அன்று பட்ட பாடு எல்லோருக்குமே தெரியும். இதை உணர்ச்சி வசப்பட்டு பேசவில்லை, நடந்த உண்மை இதுதானே. காசாவுக்கு இஸ்ரேலிலிருந்து தான் தண்ணீர், ஆகாரம், மின்சாரம் எல்லாமே சென்று கொண்டிருந்தது. இப்போதும் இஸ்ரேல் தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. காசா அந்த காசாவின் மக்கள் இஸ்ரேலுக்குள் வந்து யூதர்களுடைய வீடுகளிலும் வயல்களிலும் கட்டிட வேலைகளையும் செய்து பெருமளவில் சம்பாதித்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இப்போது எல்லாம் போச்சு. நம்பி வீட்டுக்குள் விட்டவனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் தானே அந்த மக்கள். இஸ்ரேலுக்குள் வந்து எல்லா விவரங்களையும் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு கூறியவர்கள் அவர்கள்தான். அவர்களிலும் அநேகர் ஹமாஸ் தீவிரவாதிகளாக இருக்கிறார்கள், இருந்தார்கள் என்றே சொல்லப்படுகிறது. அதன் பிறகுதான் இஸ்ரேல் இந்தியாவிலிருந்து ஒரு லட்சம் பேரை இஸ்ரேலுக்கு வேலை வாய்ப்புக்காக அழைத்தது. இப்போதும் இந்தியாவிலிருந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இஸ்ரேலுக்கு போயிருக்கிறார்கள். அவர்களை தனது சொந்த குடிமக்களைப் போலவே இஸ்ரேல் அரசு நடத்துகிறது. அப்போது இஸ்ரேல் சொன்ன காரணம் என்ன தெரியுமா? யூதர்களாகிய நாங்கள் உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளிலும் சிதறடிக்கப்பட்டோம். எல்லா நாடுகளுமே எங்களை கொடுமைப்படுத்தி, அவமானப்படுத்தி, அடித்து, துரத்தி கொலை செய்தார்கள். இந்தியாவில் மட்டுமே யூதர்கள் சமாதானமாக வாழ்ந்தார்கள். இந்தியா மட்டுமே எங்களை துன்பப்படுத்தவில்லை, எங்களை ஏற்றுக்கொண்டார்கள். நாங்கள் இந்தியர்களை மட்டுமே நம்புகிறோம். வேறு எந்த நாட்டினரையும் இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலுக்குள் நம்பி விடுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்று கூறியே இந்தியாவிலிருந்து ஒரு லட்சம் பேரை இஸ்ரேல் அரசாங்கம் கேட்டிருந்தது. இஸ்ரேல் நாடும் யூதர்களும் எல்லா துறைகளிலுமே முழு உலகத்திற்கும் முன்மாதிரியாக இருக்கிறார்கள். மிகவும் பொருளாதாரத்திலும் எல்லா டெக்னாலஜியிலும் வளர்ச்சியடைந்த நாடு, அணு ஆயுதம் உள்ள நாடு. தன் நாட்டை சுற்றிலும் எத்தனையோ வான் பாதுகாப்பு சாதனங்களை வைத்திருக்கிறார்கள். புதிது புதிதாக இராணுவ ஆயுதங்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள். உலகத்திற்கே தெரியாத எத்தனையோ நவீன ஆயுதங்கள் இஸ்ரேலில் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. பெரிய பெரிய நாடுகள் கூட இஸ்ரேலில் இருந்து ஆயுதங்களை வாங்குகிறார்கள். இஸ்ரேலில் குழந்தைகளை தவிர பதினெட்டு வயதிலிருந்தே எல்லா ஆண்களும் பெண்களும், அதாவது பொதுமக்கள் எல்லோருமே இராணுவ வீரர்கள் தான். உலகத்தின் அத்தனை பெரும் பணக்காரர்களும் பெரிய பெரிய நிறுவனங்களின் முதலாளிகளும் யூதர்கள் தான். சொல்லப்போனால் உலகமே யூதனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசு நாடான அமெரிக்கா இஸ்ரேல் பின்னால் இருக்கிறது. இஸ்ரேல் என்பது மத்திய கிழக்கில் உள்ள ஒரு அமெரிக்க மாநிலம் என்று சொல்லும் அளவிற்கு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறது. ஏன் இதையெல்லாம் சொல்கிறோம் என்றால், இஸ்ரேலை தொட்டால் தொட்டவனுடைய நிலைமை என்னவாகும் என்பதை தெரிந்தே, பின் விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்துதானே ஈரான் நாட்டின் தூண்டுதலால் ஹமாஸ் தீவிரவாதிகள் அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலை தாக்கினார்கள். இப்போது புலம்பி என்ன பிரயோஜனம்? எந்த அரபு நாடும் இஸ்ரேலை தொட பயப்படும். காரணம், அமெரிக்காவை பகைக்க அவர்களால் முடியாது. இஸ்ரேலின் பலம் என்னவென்று அவர்களுக்கு தெரியும். ஐரோப்பிய நாடுகள் எதுவுமே இஸ்ரேலை எதிர்க்காது என்பதும் அவர்களுக்கு தெரியும். வெறும் அரசியலுக்காக ஐரோப்பிய நாடுகள் இஸ்லாமியர்களுடைய ஓட்டுக்காக இஸ்ரேலை எதிர்ப்பது போல் நடிப்பார்களே தவிர இஸ்ரேலை அந்த நாடுகள் உண்மையாக எதிர்க்காது, யுத்தமும் செய்யாது. எப்போதும் ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலை ஆதரிக்கவே செய்வார்கள் என்பது உலகமறிந்த உண்மை. ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் எல்லோருமே என்னோடு நேரடிய நேரடி தொடர்பில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் அரசியலுக்காகத்தான் அப்படி பேசுகிறார்கள், தங்களுடைய சூழ்நிலைக்காக என்னிடம் வருத்தம் தெரிவிக்கிறார்கள் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவே கூறுகிறார். எனவே ஒரு தீவிரவாத குழுவாக அறிவிக்கப்பட்ட ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக இஸ்ரேலை யார் எதிர்ப்பார்கள்? மற்ற சில தீவிரவாத குழுக்களான ஹிஸ்புல்லா, ஹூத்தி போன்றவை தான் எதிர்க்கும். அந்த தீவிரவாத குழுக்களையும் ஈரானையும் இஸ்ரேல் எல்லா விதத்திலும் சர்வநாசம் பண்ணி வைத்திருக்கிறது. இப்போது இஸ்ரேல் கிதியோனின் ரதங்கள் ஆபரேஷன் டூ என்று பெயரிட்டு காசாவுக்குள் நுழைந்திருப்பது காசாவை முழுமையாக கைப்பற்றி தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காகத்தான். மேற்கு கரையாகிய வெஸ்ட் பேங்கில் யோர்தான் பள்ளத்தாக்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலேயே இஸ்ரேல் தன்னுடன் இணைத்து விட்டது. தற்போது யூதேயா சமாரியாவையும் இஸ்ரேலுடன் இணைத்து விட்டார்கள். மேற்கு கரை பாலஸ்தீனியர்களை எருசலேமுக்குள் வரவிடாமல் தடுப்பதற்காகவே இப்போது பெத்லகேம் அருகில், பெத்லகேம் ரமலா என்கிற அந்த பகுதிகளுக்கு இடையில் மூவாயிரத்தி அறுநூறு யூத குடியிருப்புகளை இஸ்ரேல் அரசாங்கம் அவசர அவசரமாக கட்டுகிறது. தேவாலய மலை இருக்கிற பழைய Jerusalem இலும் யூத குடியிருப்புகளை இன்னும் அதிகமாக ஏற்படுத்துகிறார்கள். விரைவில் மூன்றாம் தேவாலயத்தையும் கட்டுவதற்கான எல்லா ஆயத்தங்களும் செய்கிறார்கள். அதாவது காசாவையும் மேற்கு கரையையும் இஸ்ரேலின் பகுதிகளாக இணைத்து விட்டால் பிறகு எப்படி பாலஸ்தீன தனிநாட்டை உருவாக்க முடியும் என்பதால் தான். எத்தனை நாடுகள் ஐநாவில் எப்படி தீர்மானம் கொண்டு வந்தாலும் அமெரிக்கா அதை தன் வீட்டோ பவரை கொண்டு வந்து தடுத்துவிடும். எனவேதான் தற்போது பாலஸ்தீன தனிநாடு உருவாகப் போவது இல்லை, வாய்ப்பே இல்லை என்பதை எல்லாமே தெரிந்துதான் சில ஐரோப்பிய நாடுகள் அரசியலுக்காக பாலஸ்தீன தனிநாடு கோரிக்கையை ஆதரிக்கிறார்கள். சிரியாவின் கோலன் ஹைட்ஸ் பகுதியை இஸ்ரேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்த ஆறு நாள் யுத்தத்தின் போதே பிடித்து கொண்டது. அந்த யுத்தத்தில் இஸ்ரேல் எகிப்திடமிருந்து காசாவையும் ஜோர்டான் அரசிடமிருந்த மேற்கு கரையையும் இஸ்ரேல் பிடித்து கொண்டது. ஐநா சொன்னாலும் சரி, எந்த நாடு எப்படி சொன்னாலும் சரி, இஸ்ரேல் அதை கேட்பதாக இல்லை. தேவன் பரிசுத்த வேதாகமத்தில் எந்தெந்த நிலப்பகுதிகளை நமக்கு தந்திருக்கிறாரோ அவை எல்லாமே நம்முடையதுதான். நாம் அதை எடுத்துக்கொள்வதற்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை என்கிற எண்ணத்தில் உள்ளவர்கள்தான் இப்போது இஸ்ரேலில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள். இதை தேவனும் அனுமதித்திருக்கிறார். இனி என்ன மாற்றங்கள் அங்கே நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆமேன்.